Sargam 77. பரத சத்ருக்னரின் புலம்பல். பின்னர் 10 நாட்கள் கழிந்ததும் ஸ்தல பாண்ட ஆத்ம சுத்திக்கான கர்மாக்களை செய்து 12வது நாளில் சிரார்த்த காரியங்களை செய்து முடித்தனர். அந்தணர்களுக்கு ஏராளமான ரத்னங்கள், செல்வங்கள், உணவு பண்டங்களையும் வெள்ளாடுகளின் ரோமங்களைக் கொண்டு தயாரிக்கப்பட்ட கம்பளிகளையும் அநேக வெள்ளிக்கட்டிகளையும் நூற்றுக்கணக்கான பசு மாடுகளையும் தானம் செய்தனர். மன்னரின் புதல்வனான பரதன் இறந்து போன தந்தைக்கு மேல் உலகங்களில் சுகமான வாழ்வு கிடைக்க வேண்டும் என்பதற்காக வேலைக்காரர், வேலைக்காரி, வாகனம், மிக பெரிய மாளிகைகள் முதலியவற்றை அந்தணர்களுக்கு கொடுத்தான். பின்னர் 13வது நாள் விடியற்காலையில் மகா பலசாலியான பரதன் சோகத்தில் பீடிக்கப்பட்டவனாக கதறி அழுதான். தந்தையின் உடலுக்கு தீ வைக்கப்பட்ட இடத்தில் சஞ்சயனத்திற்காக வந்த அவனது தொண்டை சொற்கள் எழும்பாதபடி கட்டி போயிருந்தது. மிகவும் துயரத்தோடு தந்தையின் சிதையிருந்த இடத்தின் அருகில் பின்வரும் சொற்களை பொழிந்தான். தந்தையே, தாங்கள் என் தமையனாரான எந்த ராமனிடம் என்னை ஒப்படைத்தீர்களோ அந்த ராமன் காட்டிற்கு அனுப்பப்பட்டு விட்டார். ஒரு பாழ்வெளியில் தங்களால் தள்ளிவிடப்பட்டவனாக இப்போது இருக்கிறேன். மன்னரே, எவருடைய ஒரே ஆதரவு அவருடைய ஒரே மகனோ அந்த மகனும் காட்டிற்கு அனுப்பப்பட்ட பிறகு ஆதரவு இல்லாமல் போன அன்னை கௌசல்யா தேவியாரை உதறிவிட்டு எங்கே போனீர்கள் அப்பா? சிதை வைக்கப்பட்ட இடத்தில் சிவந்த சாம்பலையும் எரிந்து நொறுங்கி போன எலும்பு கூட்டத்தையும் பார்த்து தந்தையார் உடலை உகுத்து விட்டார் என்பதை நினைவு கொண்டு மிகவும் துயரத்துடன் புலம்பினான் அவன். அவன் அந்த இடத்தை பார்த்ததுமே துக்கத்தால் அழுது இந்திரனுடைய அரச சின்னமாகிய துவஜம் மேலே உயர்த்தப்படும் போது கீழே நழுவி விழுந்து விட்டது போல தரையில் சாய்ந்தான். அந்த சமயத்தில் புண்ணியம் முழுவதும் அனுபவிக்கப்பட்டதும் தேவலோகத்திலிருந்து நழுவி விழுந்த யயாதி மன்னனை முனிவர்கள் சூழ்ந்து கொண்டதைப் போல அவனுடைய அமைச்சர்கள் எல்லோரும் புனிதமான விரதங்களை அனுஷ்டிக்கும் அவனை அணுகி வந்தார்கள். பரதன் சோகத்தில் மூழ்கி இருப்பதை பார்த்தும் மறைந்த மன்னரை நினைத்து கொண்டும் சத்ருக்னனும் மதி கலங்கியவனாக தரையில் விழுந்தான். அந்தந்த சமயங்களுக்கு ஏற்றபடி தந்தையின் குணங்கள் தனித்தன்மையுடன் சிறந்து வெளிப்பட்டதை நினைத்து மிக்க துயரத்தினால் உணர்வு மங்கி பித்து பிடித்தவன் போல கதறி அழுதான். மந்தரையிடமிருந்து உண்டானதும் கைகேயி என்ற முதலையால் கலங்கப்பட்டதும் எவராலும் வற்றச் செய்ய முடியாததும் வரதானம் என்ற உருவம் கொண்டதும் மிகவும் உள்ளாற்றல் உடையதுமான சோகக்கடல் எல்லோரையும் மூழ்கடித்து விட்டது. தந்தையே, எப்போதும் தங்களால் சீராட்டி வளர்க்கப்பட்டவனும் வாலிபனும் உலகம் அறியாத சிறு பிள்ளை போன்றவனுமான பரதனை அழுது புலம்பி தவிக்க விட்டுவிட்டு தாங்கள் எங்கே போய்விட்டீர்கள்? உணவு வகைகள், பான வகைகள், உடைகள், அணிகலன்கள் ஆகியவைகளை எங்களை சுற்றி ஏராளமாக குவித்து வைத்து விடுவீர்கள். இனிமேல் அவ்வாறு எங்களுக்கு யார் செய்ய போகிறார்கள்? அறமறிந்தவரும் மகாத்மாவும் பேர அரசருமான தங்களை இழந்த இந்த பூமி வெடித்து சிதற வேண்டிய இந்த துக்க வேளையிலும் வெடிக்காமல் இருக்கிறதே. தந்தையோ தேவலோகம் போய்விட்டார், ராமனோ காட்டிற்கு போய்விட்டார். இனிமேல் என்னால் எப்படி உயிரோடு இருக்க முடியும்? நான் நெருப்பில் குதித்து விடுகிறேன். மூத்த சகோதரரும் பெற்ற தகப்பனும் இல்லாததால் பாழ் வெளியாக போய்விட்டதும் இஷ்வாகு பரம்பரையினரால் பரிபாலிக்கப்பட்டதுமான அயோத்தி நகரத்திற்குள் நான் நுழைய மாட்டேன். தப்போவனத்திற்குள் சென்று விடுகிறேன். அவ்விருவருடைய புலம்பலை கேட்டும் அவர்களுடைய ஆழமான துயரத்தை கண்ணால் கண்டும் உடன் சென்றவர்கள் எல்லோரும் முன்பை காட்டிலும் அதிக துயரத்தை அடைந்தார்கள். அப்போது அளவுக்கு மீறிய துக்கத்தினால் உடல் தளர்ச்சி அடைந்த சத்ருக்ன பரதர்களாகிய இருவரும் கொம்பு முறிக்கப்பட்ட இரு காளைகள் போல தரையில் சாய்ந்தார்கள். அந்த சமயத்தில் இயற்கையிலேயே தெய்வீக ஞானம் படைத்தவரும் சகலகலா வல்லவரும் இவர்களுக்கும் இவர்களுடைய தந்தைக்கும் புரோகிதரான வசிஷ்டர் பரதனை தூக்கி நிறுத்தி அவனிடம் பின்வருமாறு கூறினார். ஐயனே, உன் தந்தையாரை தீயிலிட்டு இன்று 13வது தினம். எஞ்சியுள்ள அஸ்திகளை சேகரிக்க வேண்டும். இதை செய்வதில் நீ ஏன் காலதாமதம் செய்கிறாய்? 3 இரட்டைகள், அதாவது பசி, தாகம், சோகம், மோகம், மூப்பு, மரணம் எல்லா பிராணிகளிடத்திலும் சமமாக பாரபட்சம் இல்லாமல் நிகழ்கின்றன. தவிர்க்க முடியாத அவற்றின் பொருட்டு இவ்வாறு நடந்து கொள்ளக்கூடாது. தத்துவமறிந்த சுமந்திரர் சத்ருக்னனை தூக்கி நிறுத்தி ஆறுதல் கூறி எல்லா பிராணிகளுக்கும் பிறப்பு இறப்பு உண்டு என்பதை விளக்கி கூறினார். புருஷோத்தமர்களும் புகழ் பெற்றவர்களுமான அவ்விருவரும் எழுந்து நின்ற காட்சி மழையாலும் வெயிலாலும் அடிக்கப்பட்ட 2 இந்திர துவஜங்கள், தேவராஜனின் அரச சின்னங்களில் ஒன்று போல் தனித்தனியே பிரகாசித்தார்கள். அமைச்சர்கள் கண்ணீரை துடைத்துக் கொண்டு அழுதழுது சிவந்த கண்களை கொண்டவர்களும் நலிந்த குரலில் பேசுபவர்களுமான அவ்விரு அரச மைந்தர்களையும் அடுத்த காரியங்களை செய்வதற்கு தூண்டிவிட்டார்கள். ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் 77வது சர்க்கம் முற்றிற்று.